Indus Ind Bank இந்த நிறுவனத்தை பத்தி ஆராய்ஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கட்டண மெம்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதற்காக நம்ம எடுத்து பார்க்கிறோம். இந்த வங்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 2022 ஜான் 2024, அதாவது 2020 முடிவுக்குள்ள உண்டான அந்த 1.5 ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட 2 மடங்கு, அது இருந்த 800 அப்படிங்கிற விலையிலிருந்து 1600 அப்படிங்கிற விலைக்கு போய்விட்டது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனத்துடைய EPS என்று சொல்லக்கூடிய எர்னிங்ஸ் பர் ஷேரும் 2 மடங்கு கூடியிருக்கிறது. அதனால இந்த பங்கின் விலை 2 மடங்கு போனது ஓரளவுக்கு சரியான விஷயம்தான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். செப்டம்பர் 2024 காலாண்டு முடிவுகள் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியிலிருந்து இறங்க ஆரம்பிச்சு அக்டோபர்ல காலாண்டு முடிவுகள் வந்த பிறகு சட சட சடன்னு இறங்கி கிட்டத்தட்ட 40 விழுக்காட்டு அதனுடைய மதிப்பு இறந்திருக்கு. 1600 1000 வரைக்கும் இப்ப இறங்கியாச்சு. என்ன பிரச்சனை, ஏன் இறங்குகிறது, அதனுடைய மதிப்பீடு என்ன, அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. இதில் நீங்க இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா மாசம் மாசம் உங்களுடைய கணக்குலேருந்து 29 ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காணொலியிலும் போய் இந்த 3 புள்ளிகளை தட்டினீங்க அப்படின்னு சொன்னா இங்க thanks அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த thanks அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு இந்தியாவாக இருந்தால் குறைந்தது 40 ரூபாயிலிருந்து தொடங்கி எவ்வளவு நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் இது மாறும். அது மாதிரி வாங்கி நீங்க எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னா அதுவும் நமக்கு வருமானமாக வரும், நம்மளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக அமையும். சில பேருக்கு ஜாயின் பட்டன் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சூப்பர் thanks மூலமா நமக்கு ஒரு முறை அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அனுப்பலாம். அதற்காக தான் அந்த ஆப்ஷனை பத்தி இந்த காணொலியில நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய மதிப்பீடு அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நிதி நிறுவனங்களை பத்தி ஆராயிறது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிக மிக கடினமானது. அதனால யார் சொன்னாலும் அந்த நிதி நிறுவனம் நீங்க வந்துட்டு ஒரு ஆராய்ச்சியாகவும் ஒரு தகவலாக மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்குறதுக்கு முன்னாடி மிக மிக அதிகமாக ஆராய்ச்சி செஞ்சுட்டு நிதி நிறுவனங்களை வாங்க. இந்த வங்கியினுடைய விலை இவ்வளவு இறங்குறதுக்கு மொத்தம் 7 காரணங்கள். முதல் காரணம் Quarter 2 financial 2025, அதாவது 2024 செப்டம்பர்ல முடிந்த காலாண்டுல அதனுடைய வருமானமும் லாபமும் சரிந்திருக்கிறது. இரண்டாவது காரணம், அதனுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் என்று சொல்லக்கூடிய அந்த மார்ஜினானது இறங்கி இருக்கிறது. மூன்றாவது காரணம், ஃபைனான்சிங் ப்ராஃபிட் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுக்கிற வட்டிக்கும், அதாவது வந்த வட்டிக்கும் இடையிலான அந்த இது வந்துட்டு நெகட்டிவ்ல போயிடுச்சு. அதாவது அவங்களுடைய வங்கி தொழில், கடன் தொழில் மூலமாக வந்த லாபமானது இந்த ஆண்டுல லாபமாக இல்லாமல் நஷ்டமாக மாறிவிட்டது. எப்படி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சதோ அதே மாதிரி நான்காவது காரணம், ஆபரேட்டிங் மார்ஜினும் இறங்கிவிட்டது. அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட துறையான மைக்ரோ ஃபைனான்ஸ், அந்த துறையில அவங்க கொடுத்த லோன்ல, லோன் புக்ல அவங்களுடைய எத்தனை லோன் கொடுத்தாங்க அந்த இதுவும் சரிவை கண்டிருக்கிறது. காசா டெபாசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, current account savings account deposit, அந்த இதுவும் வந்துட்டு இறக்கத்தை சந்தித்திருக்கிறது. இறுதியாக Q2 financial 2024க்கும் Q2 financial 2025க்கும் உள்ள ப்ரொவிஷன்ஸ் வந்து சென்ற காலாண்டில் வெறும் 900 கோடியாக இருந்தது. இந்த காலாண்டில் 1800 கோடியாக கூட்டியிருக்கிறார்கள். அது 2 மடங்கு ஆனது. அதனுடைய அசட் குவாலிட்டி, அந்த கடன்கள்லாம் நல்ல கடன்களா, நல்ல வருமானம் வரக்கூடிய கடன்கள் தானா, இல்லை வாரா கடன் ஆகிருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனாலையும் விலை இறங்கி இருக்கிறது. முதல்ல சொன்ன காரணமான இந்த செப்டம்பர் 2024 முடிந்த காலாண்டில் அதனுடைய வருமானம் ஃபைனான்சிங் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல போயிடுச்சு. அதே நேரத்தில் அந்த ப்ராஃபிட் இறங்கிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஆப்வியஸ்லி இது நெகட்டிவ்ல போயிடுச்சுன்னா செப்டம்பர் 2021 பாசிட்டிவ் 625 கோடியாக இருந்தது. இப்போ 412 கோடியாக குறைந்ததுனால அது இறங்கியிருக்கு. அதையும் தாண்டி ஆக்சுவலான ப்ராஃபிட்டுமே இறங்கி விட்டது. இப்போ இபிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே 30 28 இருந்தது சென்ற காலாண்டு, அதாவது சென்ற செப்டம்பரில் 28 இருந்தது 17ஆக குறைந்திருக்கிறது. 2181 நெட் ப்ராஃபிட் 1300 கிட்டத்தட்ட பாதியாக குறைந்து விட்டது. அப்படிங்கும்போது இது வந்து இந்த இரண்டும் தான் இதனுடைய இறக்கத்துக்கு முதல்ல தொடக்க புள்ளியாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைந்து விட்டது அப்படின்னு சொன்னேன். சென்ற ஆண்டுல வந்துட்டு இதே காலாண்டில் பார்த்தீங்கன்னா 4.29 விழுக்காடாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இந்த காலாண்டில் 4.08 கிட்டத்தட்ட 0.20 20 பேசிஸ் பாயிண்ட்ஸ் அப்படிம்பாங்க, 0.20 விழுக்காடு வந்து இறங்கி விட்டது. அதே போல ஆப்ரேட்டிங் மார்ஜின் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன். ஆப்ரேட்டிங் மார்ஜின் 5.2 விழுக்காடாக இருந்தது. இது எப்படி காண்பிப்பாங்க அப்படின்னா மொத்தமாக கொடுத்துருக்கூடிய லோன், மொத்தமாக கொடுக்கக்கூடிய அசட்ஸ், அதாவது அந்த பணம் ஈக்விட்டி எல்லாத்தையும் சேர்த்துக்கூடிய மொத்த அசட்ஸ், கொடுத்துருக்கூடிய கடன்கள் வந்து அட்வான்சஸ் லோன்ஸ் அப்படின்னு சொல்றதுல பார்த்தீங்கன்னா 5.2 விழுக்காடாக இருந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 4.3 விழுக்காடு, கிட்டத்தட்ட 0.9 ஒரு விழுக்காடுன்னு கூட எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு சரிந்து விட்டது. இது வந்து இந்த அடுத்த இரண்டு வந்துட்டு இது இந்த காரணங்கள்னால அது இறங்கியிருக்கு. அடுத்ததாக இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன் சொல்லக்கூடிய செக்மெண்ட்ல அது 34,000 கோடியாக இருந்தது. கூட தொடங்கி Q4 financial 2024 அந்த ஆண்டு முடிவில் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் 39,000 கோடி நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கிட்டத்தட்ட 2,000 கோடி குறைந்து 32,000 கோடியாக இந்த காலாண்டில் குறைஞ்சிட்டு இது அடுத்த காரணம். காசா டெபாசிட்ஸ் பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுங்கிற மொத்த அக்கௌண்ட்ல இந்த அக்கௌண்ட் இந்த டெபாசிட்ஸ் எவ்வளவு இருக்குங்கிற விழுக்காடு. இது ஏன்னா குறைந்த விழுக்காட்டு வட்டியில பணம் கிடைத்து அதை வந்துட்டு அதிக வட்டி கொடுக்கும்போது நம்ம வெளியே கடன் வாங்கும்போது அதிக கடன் கொடுக்கணும். அதே டெபாசிட்டர்ஸ் நம்ம கொடுக்கும்போது குறைந்த வட்டியில் அவங்களுக்கு வந்து நம்ம வந்துட்டு கடன் மாதிரி இல்லாமல் டெபாசிட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வாங்கிக்கிறோம். அது ஒரு வங்கிக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நல்ல சோர்ஸ் ஆஃப் மணி அது வந்து இதில் இறங்கி இருக்கு. இந்த காசா டெபாசிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 39 விழுக்காடுல இருந்தது, இந்த காலாண்டில் 36 விழுக்காடாக குறைந்து விட்டது. கரண்ட் அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு ஒரு விழுக்காடு தான் குறைந்திருக்கு. ஆனால் சேவிங்ஸ் அக்கௌண்ட் 2 விழுக்காடு குறைந்து இது வந்து ஒரு பெரிய இம்பாக்டா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்திலையும் விலை இறங்கி இருக்கிறது. அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி குவார்டர்லி ரிசல்ட்ஸ்ல இருந்த அந்த ப்ரொவிஷன்ஸ் அது பார்த்தீங்கன்னா 1800 கோடி இந்த காலாண்டுல. அதே போன செப்டம்பர் முடிந்ததில் பார்த்தீங்கன்னா 970 கோடி. அதற்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சென்ற காலாண்டு ஜூன்ல முடிந்தது 1000 இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே போகும். முதலீட்டாளர் மத்தியில் ஒரு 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 பதட்டம், ஒரு பயம், அதனாலையும் இறங்கி இருக்கிறது. அடுத்த இந்த நிறுவனம் என்னென்ன செக்மெண்ட்ஸ்ல இருக்கு, அது எப்படி வந்துட்டு அந்த லோன்ஸ் டைவர்சிஃபை ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த நிறுவனத்துக்கிட்ட 3,57,000 கோடி கடன்கள் அதாவது கொடுத்துருக்காங்க. 4,12,000 கோடி டெபாசிட்ஸ் இருக்கிறது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த பஃபர் கண்டிப்பாக வேண்டும். டெபாசிட்ஸ் அதிகமாக இருந்து அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் கடனாக கொடுப்பது அப்படிங்கிறது ரெகுலேட்டரி ரெக்குயர்மெண்ட்லேயே இருந்தாலும் பல வங்கிகள் வந்துட்டு இதிலிருந்து மாறுபடும். பட் இவங்க வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 53% 47% ரீட்டைல் வர்சஸ் ஹோல்சேல்.
அதாவது நம்மளை போல தனியர்களுக்கு இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்கக்கூடிய 53 விழுக்காடு. அதே நேரத்தில் வங்கி அந்த பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு கமர்ஷியல் லோன்ஸ் சொல்லக்கூடிய 47 விழுக்காடு. இது வந்துட்டு பொதுவாக எல்லா நிறுவனங்களும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த வங்கிக்கு ஒரு சின்ன வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய செக்மெண்ட்ஸ் பார்க்கும்போது தெளிவாக பார்க்கலாம். அவங்களுடைய வெஹிக்கிள் ஃபினான்ஸ் என்று சொல்லக்கூடிய அது வந்து 25% ஆஃப் the loan புக்கை அதுதான் வந்து ஆட்டி படைச்சிருக்கு. பொதுவாக வங்கிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு கடன், வீட்டு மேலே ப்ராப்பர்ட்டி மேலே வந்துட்டு வங்கிகளுக்கு ஒரு நல்லெண்ணம் உண்டு. அதன் மூலமாக கடன் வாராமல் போனாலும் திரும்ப எடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் 25 விழுக்கா அந்த வகையில் தான் அதிகமாக கொடுத்துருப்பாங்க மார்ட்கேஜ் லோன்ஸ், வீட்டு கடன். ஆனால் இந்த நிறுவனமானது 25% வந்து வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெக்யூலரான ஒரு விஷயம், இந்த வங்கிக்கான தனிச்சிறப்பு. இப்போ உங்களுடைய லோன் புக் பார்த்தோம் இல்லையா, அது மிக்ஸாக இருக்கிறது 53 7 47. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது 55% ரீட்டைல இருந்தது கொஞ்சம் குறைச்சி 2 விழுக்காடு, 50-50 அப்படிங்கிற ஒரு மேட்ச் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கன்சியூமர் பேங்கிங் சொல்லக்கூடிய ரீட்டைல் பேங்கிங் தான் மெயின் அப்படின்னு பார்த்தோம். அதுல வெஹிக்கிள் ஃபினான்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 விழுக்காடு. அதுல பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு 10%, பேசஞ்சர் வெஹிக்கிள் 8%, சின்ன கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு ஒரு 1%. ஸோ மேஜர் பார்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிளும் பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த வண்டிகள் வாங்குவதற்கான கடன் தான் மெயினாக இருக்கு. அதை தாண்டி நான் வெஹிக்கிள் ஃபினான்ஸ், இது இல்லாமல் மற்ற கடன்கள் கொடுக்கக்கூடியது, பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோன், இதெல்லாம் சேர்ந்து 19 விழுக்காடு. லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி தனியாக ஒரு 3 விழுக்காட்டில் இருக்கு. இதை தாண்டி மைக்ரோ ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறுகிய கால கடன்கள், சாரி மிகவும் வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய கொடுக்க கடன் தான் 9 விழுக்காடு இருக்கு. அந்த ஃபைனான்ஸ் வந்துட்டு எப்பவுமே ஒரு மாதிரி ப்ராப்ளமேட்டிக் செக்டார் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ரெகுலராக இன்கம் இல்லாத, நல்ல வருமானம் இல்லாத மக்களுக்கு கொடுக்கும் பொழுது அது வரக்கூடிய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு வங்கிகளால் பார்க்கப்படக்கூடியது. கார்பரேட் பேங்கிங்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே 47 விழுக்காடுன்னு பார்த்தோம். அதுல லார்ஜ் கார்பரேட்ஸுக்கு 26 விழுக்காடு கொடுத்துருக்காங்க. அது நல்ல விஷயம். ஏன்னா பெருநிறுவனங்கள் அப்படிங்கும்போது அவங்களால இக்கட்டுகளை சமாளித்து கடனை ஒழுங்காக கட்டக்கூடிய திறன் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. மிட் கார்பரேட்ஸுக்கு ஒரு 16%. ஸோ இந்த ரிஸ்க் வந்து ஓரளவுக்கு மேனேஜ்டு தான். 42 விழுக்காடு நல்ல நிறுவனங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வெஹிக்கிள் ஃபினான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கும் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கும் கிட்டத்தட்ட 60லேருந்து 70 விழுக்காடு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம். அது ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா ஏதாவது பிரச்சனை ஆனால் கூட அந்த வண்டிகளை வந்து விற்று இவங்க வந்து கடனை திரும்ப எடுத்துக்கலாம். அந்த கடனானது நல்லா கூட்டிகிட்டு வந்திருக்கு. அந்த இது வந்துட்டு நல்ல வகையில் வந்துட்டு மொத்தம் இருக்கிற லோன் புக் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு. அது நல்ல விஷயம் தான். இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் நம்ம ஏற்கனவே விலையிறங்கத்துக்கும் காரணமாக பார்த்தோம் இல்லையா, அதுதான் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. 34,000 கோடியாக இருந்தது 32,000 கோடியாக குறைந்திருக்கிறது. அது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதுல வாரா கடன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பின்னாடி பார்ப்போம். இப்போ கார்பரேட் ப்ரொஃபைல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தெளிவாக பார்த்தோம். எங்க லார்ஜ் கார்பரேட்ஸுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்த்தோம். இங்கே செக்டார் வைஸ் கொடுத்துருக்காங்க. டைவர்சிஃபிகேஷன் is also good. ஏன்னா என்பிஎஃப்சிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க 5%, ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு 3%, இப்படி கொடுத்து பிரிக்க முடியாத அளவுக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய 26 விழுக்காடு, அதாவது இந்த வகைகள் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு 26 விழுக்காடு கொடுத்துருக்காங்க. ஸோ 20 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு கான்சன்ட்ரேட்டட் செக்டார். 26 விழுக்காடு பல நிறுவனம் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஸ்பிளிட்டு நம்ம கிட்ட இல்லை.
ஸோ மேஜர் இதில் வந்து ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 26 விழுக்காட்டில் ஏதாவது பெருசாக வராமல் போனால் எல்லாத்தையும் மறைச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு ரிஸ்க். இது எதுவுமே இல்லாத மற்ற கடன்கள் நான் வெஹிக்கிள் ரீட்டைல் லோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் மேஜர் பார்ட்டு பிஸ்னஸ் பேங்கிங் என்று சொல்லக்கூடிய அந்த பேங்க் கொடுக்கக்கூடிய கடனாக இருக்கிறது. லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஒரு 11,000 கோடி, கிரெடிட் கார்ட்ஸ் 10,000 கோடி. ஸோ இது மூணும் ஒரு மேஜர் பிஸ்னஸாக இருக்கிறது. இதை தாண்டி உள்ளதில் 27,000 கோடி, இதற்கும் பிரிவுகள் அவங்க கொடுக்கல. ஸோ இதுலேயும் யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு மறைவு இருக்கும்போது நமக்கு அதில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தால் பின்னாடி வந்து அது வந்து ஒரு முக்கியமான காரணியாக அமையும். அடுத்ததாக சில ரேஷியோஸ் பார்க்க போகிறோம். பேங்கில் என்பிஎஃப்சிசிக்கே உண்டான தனித்துவமான ரேஷியோஸ். இந்த கிராஸ் என்பிஏ அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Q1 financial 2025 முதல் ஜூன் முடிந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா 2 விழுக்காடாக மட்டுமே இருந்தது. இப்போ 2.11 விழுக்காடாக கூடியிருக்கிறது. இப்போ இது எப்படி பிரிந்திருக்கிறது இந்த நெட் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அப்படின்னா கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்ல மேஜர் பார்ட் கிட்டத்தட்ட ஒரு 8 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கிருந்து வந்திருக்கிறது. அதாவது இந்த டூ வீலர் கடன் கொடுத்து, ஆனால் டூ வீலர் கடன் வந்து இவங்களுடைய போர்ட்ஃபோலியோல ரொம்ப சின்னது தான், அதுவே வந்துட்டு பெரிய அளவில் வராமல் போயிருக்கு. ஆனால் அது வந்துட்டு 7.5 இருந்தது, இப்போ 8 விழுக்காடாக கூடியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு cause of concern. But two wheeler loans as a whole பார்த்தீங்கன்னா மொத்த லோன் புக்கில் 400 crores அப்படிங்கிறது ஓரளவுக்கு மேனேஜபிளான என்பிஏ தான். ஸோ இதை குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி இந்த கிராஸ் என்பிஎம் அந்த நெட் என்பிஎம் வந்துட்டு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான கீ ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி வந்துட்டு இந்த சிஇடி டயர் 1 கேபிட்டல், இந்த இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நிறுவனத்துக்கு ஒரு நல்ல அமௌண்ட்ல இருக்கு. இப்போ கேபிட்டல் இந்த ரிஸ்க் வெயிட்டட் அசட்ஸ் அப்படிம்பாங்க, அந்த adequate I mean cash adequacy ratio பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சென்ற காலாண்டில் 17 இருந்தது, இப்போ வந்துட்டு 16.5 குறைந்திருந்தாலும், ஒரு விழுக்காடு குறைந்திருந்தாலும் பொதுவாகவே வங்கிகளுக்கு இது 15லேருந்து 20 விழுக்காடு இருக்கிறதே ஒரு நல்ல கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ தான். அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி சின்ன மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இவ்வளோ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பெரிய பெரிய நிறுவனங்களான HDFC பேங்காக இருக்கட்டும், ICICI வந்து 20-25 விழுக்காடு கூட சில நிறுவனங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. மணப்புறத்தில் 30 விழுக்காடு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். பட் இதுவே வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ தான். அதே நேரத்தில் அதே அளவுக்கு இவங்களுடைய டயர் 1 கேபிட்டலும் வச்சிருக்காங்க. டயர் 1 கேபிட்டலுங்கிறது தான் அவங்களுடைய முதலாளிகள் போட்ட அந்த பணம், டெபாசிட் எல்லாம் கூட இல்லாமல் முதலாளிகளால் போடப்பட்ட பணமே இவ்வளவு இருக்கணுங்கிற ரெக்குயர்மெண்ட் இருக்கு. அதுவும் வந்து 16 விழுக்காடு இருக்கிறது நல்ல விஷயம். இங்கே நான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலை இறங்குதலுக்கும் எஃப்ஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட 31 விழுக்காடு இந்த நிறுவனத்தில் பங்குகள் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்மை காலத்தில் எஃப்ஐஎஸ் வந்து நிறைய விற்கிறதுனால மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு வங்கியாக இது இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஷார்ட் டேர்ம் டார்கெட் இருக்கும், இந்த நிறுவனத்துக்குள்ள இப்படி இருக்கணும், இந்த காலாண்டுக்குள்ள இந்த நிதியாண்டுக்குள்ள இவ்வளவு லாபம் எடுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சரிவு ஏற்படும் போது குவிக்காக ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு திரும்ப இவங்களுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆக திரும்ப வரலாம் அப்படிங்கிற நினைப்பில் அவங்க வித்துட்டு போயிருக்காங்க. இறுதியாக இந்த நிறுவனத்துடைய வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதனுடைய பி ரேஷியோ ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2020 14 P 6 P வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் ஹையஸ்ட் இதில் இருந்தது வந்து 33 P வரைக்கும் போயிருக்கு. இப்போ அங்கிருந்து இறங்கி கிட்டத்தட்ட 10 Pயில் வித்துக்கிட்டு இருக்கு. EPS வந்து இவங்க கால்குலேட் பண்ணிக்கிறது 104 இல்லையா? அந்த வகையில் பார்த்தோம்னா நல்ல ஒரு அட்ராக்டிவான பியில் விற்கிற மாதிரி தெரியுது. பட் ப்ராஃபிட் அண்ட் லாஸில் நம்ம ஒரு ஆவரேஜ் பார்ப்போமே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2020 63 இருந்து 2021 36 குறைந்திருக்கிறது. ஸோ இவங்களுடைய மினிமம் இவங்களால வந்து பண்ணக்கூடியது ஒஸ்ட் கேஸ் சினாரியோ அப்படின்னு பார்த்தோம்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் மார்ஜின் -3ல இருக்குது. போன ஆண்டு பார்த்தீங்கன்னா 7%, இந்த குவார்டர் பார்த்தீங்கன்னா -3. ஸோ ஒஸ்ட் கேஸ் சினாரியோவே கூட அவங்களுடைய -3% ஃபைனான்சிங் மார்ஜினில் பார்த்தாலே அவங்களால வந்துட்டு ஒரு ஆண்டுக்கு 60 ரூபாய் EPS வரைக்கும் ஈட்ட முடியுதுன்னா அதை வந்து 14 Pயில் பார்த்தோம்னா 840 ரூபாய். இப்போ விற்கிறது வந்து ஒரு 1000 ரூபாயில் வித்துட்டு இருக்கு. பட் இது வந்து ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோ. 100 P வரைக்கும் இவங்களால இருக்க முடியும்னு நினச்சோம்னாலே அவங்களுடைய மதிப்பு 1400 அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. ஆனால் இப்போ விற்கிற விலை வந்து 1000 அப்படின்னு அதற்கும் கீழே வந்திருக்கு, கிட்டத்தட்ட 900க்கும் வந்தாச்சு. ஸோ ஒரு நாமினலான 80p அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 1100 120 வரைக்கும் இதனுடைய மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கணிப்பு. எப்போவுமே நம்ம சொல்ற மாதிரி ஃபைனான்சிங் கம்பெனிஸ் தான் இருக்கிறதுலே மிக மிக கடினமானது அசஸ் பண்ணுறதுக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி நிறுவனத்தை வாங்கும்போது அந்த குவாலிட்டி, அந்த மேனேஜ்மெண்ட் மேலே இருக்கக்கூடிய குவாலிட்டிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும் தயவு செஞ்சு நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க. எங்களுடைய ஆராய்ச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு வாங்காதீங்க. இது ஒரு செல்லிங் பை ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ ரிசர்ச் அனலிஸ்டோ கிடையாது. அதனால் உங்களுடைய ஆராய்ச்சியை நீங்கள் செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.